முத்தாபரணத்தை கொடுத்திருக்கிறார்.
இந்த பொன்பொருள்
வாங்கினு போ.
என்னது இதெல்லாம் ஒரு பொருளா?
என்னது?
மாணிக்க கற்கள், மாணிக்க கல்,
வேண்டாம் தம்பி.
நம்ம நாட்டுல இல்லாத, நம்ம நாட்டுல இல்லாத
மாணிக்க கல்.
நம்ம நாட்டுல இல்லாதா கோடான கோடி பொன்பொருள் இடத்தில் இருக்கு.
பயிரம் பொற்பராகம் கோமேதகம்
எங்க அப்பா நினைச்சா
ஆமா,
அம்மாத்திரம் இருக்கு நம்ம கிட்ட.
இத போல 1000.
இதெல்லாம் நம்மளுக்கு பொருந்துமா?
எங்க அப்பா நினைச்ச இது மாதிரி 1000 பொன்பொருள் வரும்.
ஆயிரம் பொற்பொருள் நம்ம சம்பாதிப்போம்.
ஆகையினால இந்த பொருள்லாம் எங்களுக்கு வேண்டாம்,
அப்ப இந்த பொருள்
வேண்டாம் வேண்டாம்
எங்களுக்கு வேண்டாம்,
கொடுக்கும் பொருளை வேண்டி
வேண்டாம்.
வேண்டாம்.
அப்ப இந்த பொருள் வேணாம
அப்பா சத்தியகீர்த்தி
இந்த பொருள் எங்களுக்கு வேண்டாம்.
வேற என்ன வேணும்ன்ற நான் அப்படி அவங்ககிட்ட வார்த்தையை முடிச்சு விடுறேன்.
அவமானம் செய்கிறாய்.
இது வேண்டாமல் வெறுக்கிறார்.
ஆமாம்,
பச்சை முத்து பவளம் கோமேதம் வைடூரியம் என சொல்லக்கூடிய நவரத்தனங்களிலேயே விலை உயர்ந்தது, மதிப்பில்லாது பேசுவதற்கரியது மாணிக்கக்கல்.
ஆ ஆமா
அந்த கல்லே வாசமில்லை போட்டு தெரியா?
ஆமா,
ஆமா, அது எங்களுக்கு தேவைப்படாது.
அப்ப இது வேணான்ற வேற என்ன உனக்கு வேணும்?
ஆமா, எங்களுக்கு முப்பாட்டங்காலத்திலே ஆண்டு வரக்கூடிய பூச்சக்கர குடை வேண்டும்.
பூச்சக்கர கொடை.
ஆமா
பூச்சாகர கூட
ஓ
ஓ, திட்டம் போட்ட வேலை பழகுது.
அப்பா சத்தியகீர்த்தி அடுக்கும் இந்த வார்த்தை
இல்லையா?
அம்மா அடுக்கும் இந்த வார்த்தை இது ஆதித்த தலைமுறையா, ஆதித்த தலைமுறையா.
இது தலைமுறை தத்துவமாகவே மூதாதையர்கள் ஆண்ட குடை, சக்கர பூச்சாட்டு குடை.
அப்பா பரம்பரை பரம்பரையாகத்தானே சூரிய குலத்திற்கு சொந்தமான
இந்த குடையை
ஆமா.
சொந்தமானது, அதை வேறொருக்கு கொடுக்கவோ அது அருகது கிடையாது.
இந்த குடை அல்லவா கொடுக்கவோ எனக்கு அருகதையில் அரிய ஆண்ட குடைய வேண்டாலாகுமா?
ஆண்ட குடையை
ஆண்ட குடைய வேண்டாலாகுமா? ஆண்ட குடைய வேண்டாலாகும். மீண்டும் வேறு பொருளை
என்னது?
இது தலைமுறை தத்துவமாக விளங்கி வரக்கூடிய குடை.
ஆமா
இது மூதாதை தலைமுறை தத்துவம் அவங்களுக்கே உரியதே தவிர இதை மாற்றார்களுக்கு கொடுக்கக்கூடிய அறிவு வேற யாருக்கும் கிடையாது.
ஆ ஆமா,
அதில் இந்த பொருளை விட்டு வேற யாராவது வேணும்ன்றது கேளு.
இது கொடுத்தால் கொடுங்க, அப்படி இல்லைன்னா எங்களை கட்டி சேருங்க.
ஆ போ சார்.
ஐயா மதனா.
அவன் அவனே கொடுக்குறீங்களா இல்லையா? எனக்கு கட்டி சேரு.
சாம பேத தட தண்டன்னுவாங்க.
அரசன் செய்யத்தகாத காரியம்.
அச்சன்றத்துல போனாமா
அது அனைத்தும் வந்தது.
ஆகினால் உன் பொறுப்பிலே அவரை விடுகிறேன்.
ஆமா, நீ பேசு, நான் அடிக்கிறேன்.
அதான் போடுறது சரியான அதாவது இதோட இந்த பண்ணதோட மறுபடியும் அவனுக்கு ஆம்படியா ஆசையே இருக்கக்கூடாது.
அடிக்கிறதுனா கும்பலா வருவானுவா.
நான் பாத்துக்கிறேன்.
அந்த மாதிரி அடி.
வகை தகுமா?
என்னது?
வரலாமா?
அவன் கூத்து கட்டி வச்சுட்டு இங்க வந்து அவன் மாப்பிள்ளை சொல்லி போடு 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 போடு.
இங்க வரலாமா?
அம்மா வேகமா அடிக்கிறா.
ஏய்
அபயா அபயா அபயா.
ஐயா அபயம்
அது ஒண்ணும்
அவையா
ஐயா.
அவரிடத்திலே நாட்டியம் சென்று, அப்பா நீங்கள் உரைத்த பிரகாரம் அவரிடத்திலே சென்று நாட்டியம் புரிந்தோம். பொன் பொருள் எல்லாம் கொடுத்தார்கள்.
நாட்டியம் ஆடினாயா?
ஆமாம்.
எதை சொன்னாலும் பொறுமையா சொல்ல.
ஆமாப்பா.
ஒன்னா இரு மேல கவிக்கிற இரு.
அங்க வைக்காதுங்க, தலை தலைன்னு ஆடும்.
நாட்டியம் செல்லமா வளர்த்துட்டேன்.
ஆமா ஆமா, தெரியுது. பூரா அவனுக்கு தெரியும்.
அப்படி நாட்டியம் புரிந்த உடனே அவர்கள் சன்மானம் கொடுத்தார்கள்.
சொல்ல.
அந்த சன்மானத்தை நீங்க உரைத்த வண்ணம் எங்களுக்கு வேண்டாம், பொன்பொருள் எங்களிடம் அப்படி என்று உரைத்தேன்.
என்று மறுத்து விட்டாயா?
உரைத்த வண்ணம் பின்பு நீங்க உரைத்த பிரகாரம் பூச்சக்கரை குடை வேண்டும் என்று கேட்டேன்.
கொடுத்திருப்பானே, கொடுத்திருப்பானே.
அதுவும் மறுத்தார்.
அவையும் மறுத்து விட்டானா?
ஆமா.
அப்ப மறுபடியும் என்ன சொன்னாய்?
அப்படி நீங்க உரைத்த வண்ணம்.